வணக்கம் நண்பர்களே, நான் raghavendraaara, இது Aara Updates. இன்று ஜனவரி 23ஆம் தேதி tamil nadu அரசியலில் மட்டுமல்ல, அதிமுகவின் அரசியலிலும் அதிமுகவின் உட்கட்சி அரசியல் உட்கட்சி வரலாற்றிலும் மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. பிரதமர் மோடி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல் பிரச்சார கூட்டம், 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான முதல் பிரச்சார பொதுக்கூட்டம், அதை மாநாடுன்னு எல்லாருமே அந்த கட்சி தலைவர்கள், அந்த கூட்டணி சேர்ந்த தலைவர்கள் சொல்றாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம் இன்று ஜனவரி 23 மாலை மதுராந்தகத்தில் நடைபெற்றது. திமுக கூட்டணி கடந்த 10 வருடமாக, அதாவது 2017ஆம் ஆண்டு உருவாகி கிட்டத்தட்ட இந்த 2026 வரை உள்ளுக்குள்ளே எவ்வளவு சலசலப்புகள் இருந்தாலும் விவாதங்கள் இருந்தாலும் விரிசல்களாகாது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்வது போல உள்ளுக்குள்ளே பல சலசலப்புகள் அவ்வப்போது தோன்றி மறைந்தாலும் அந்த கூட்டணியில் இருந்து யாரும் வெளியேறவில்லை. இன்றைக்கும் அது அப்படியே இந்த நிமிடம் வரை அந்த கூட்டணி அப்படித்தான் இருக்கிறது. இந்த நிலையில் திமுக கூட்டணிக்கு எதிராக ஒரு பலமான அணியை அதிமுக அமைக்குமா என்ற ஒரு கேள்வி கடந்த சில மாதங்களாகவே மிகுந்த நம்பிக்கை இல்லாமல் அதிமுக நிர்வாகிகளாலேயே அப்படி ஒன்றும் கூட்டணி பெருசா வர வாய்ப்பில்லைங்க என்ற ரீதியில் தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு மதுராந்தகத்தில் நடைபெற்றிருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணியின் இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி கலந்து கொண்ட அந்த பொதுக்கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி திமுகவுக்கு எதிராக உருவாக்கி இருக்கிற இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு வகையில் ஒரு பலமான கூட்டணியாக உருவாகி இருக்கிறோம் என்பதை அதிமுகவினரும் சரி, அங்கிருக்கிற மற்ற கட்சி தலைவர்களும் சரி, அவர்களே உணர்கிற வகையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். பாஜகவுடைய சார்பில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அகில இந்திய தலைவராக இருக்கக்கூடிய பிரதமர் மோடி, அவருடைய அமைச்சரவையிலே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் மேலிட பொறுப்பாளர் பியூஷ் கோயல், இங்கே மாநில அளவில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவராக இருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் டாக்டர் அன்புமணி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் GK Vasan, John Pandian, Poovai Jaganmoorthy, இப்படி ஒவ்வொரு கூட்டணி கட்சி தலைவர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டாலும் மிக முக்கியமாக அதிமுக தொண்டர்களால் கவனிக்கப்படுவது இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்தில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் TTV Dhinakaran அவர்கள் கலந்து கொண்டதுதான். அதுவும் மேடையிலே எடப்பாடி பழனிசாமி அவர்களும் TTV Dhinakaran அவர்களும் பார்த்து சிரித்து கைகுலுக்கி அந்த ஒருவருக்கொருவர் இருந்த அந்த நேரம். அது மட்டுமல்ல, TTV Dhinakaran பேசும்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி என்று சொல்லும்போது அந்த கூட்டம் ஆர்ப்பரித்த ஆர்ப்பரிப்பு, அதே போல எடப்பாடி அவர்கள் பேசும்போது சகோதரர் TTV Dhinakaran என்று பேசும்போது அதற்கு கிடைத்த ரெஸ்பான்ஸ், இது எல்லாமே தேசிய ஜனநாயக கூட்டணி சேர்ந்து உருவான பலம் என்பதை விட அதிமுகவுக்குள் ஏற்பட்டிருக்கிற ஒற்றுமையை குறித்தான அந்த ஒரு நம்பிக்கை தான் அதிமுக தொண்டர்களுக்கு அதிகமாக ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் கடந்த மாதம் வரை இருவரையும் மிக கடுமையான வார்த்தைகளால் தாக்கி கொண்டார்கள். அதற்கு ஜனவரி 21ஆம் தேதி பியூஷ் கோயலை பார்த்து TTV Dhinakaran அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்த போது அதற்கு விளக்கமெல்லாம் சொன்னார். இன்றைய பொதுக்கூட்டத்திலும் TTV Dinakaran பேசும்போது முதலில் ஒரு தன்னிலை விளக்கமாகத்தான் அந்த உரையை ஆரம்பித்தார். அதற்கு பிறகுதான் திமுக ஆட்சியின் மீதான விமர்சனத்தை அவர் வைத்தார். அதாவது நாங்கள் அம்மாவின் தொண்டர்கள் என்பதை எதிரிகள் மறந்துவிட்டார்கள் என்று குறிப்பிட்டார். அடுத்ததாக இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியின் தமிழ்நாட்டு தலைவராக எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை முழு மனதோடு ஏற்றுக்கொண்டுதான் இந்த கூட்டணிக்கு வந்திருக்கிறோம் என்றும் TTV Dinakaran இன்றைய கூட்டத்தில் குறிப்பிட்டார். ஏனென்றால் அமமுகவில் இந்த முடிவு எடுத்ததால் சில மாவட்ட செயலாளர்களுக்கு இடையில் கசப்புணர்வு இருக்கிறது என்பது பற்றி நாம் ஏற்கனவே பேசியிருந்தோம். அவர்களிடம் TTV Dinakaran தனிப்பட்ட முறையில் கடந்த 2 நாட்களாக தொலைபேசியிலே பேசினார் என்பதையும் சொல்லியிருந்தோம். அதையும் மீறி அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளராக இருந்த மாணிக்கராஜா திமுகவில் சேர்ந்து விட்டார். இந்த நிலையில்தான் இன்றைக்கு இந்த கூட்டத்திலே TTV Dinakaran ஒரு தன்னிலை விளக்கமாகவும் அம்மாவின் தொண்டர்கள் நாங்கள் என்பதை எதிரிகள் மறந்துவிட்டார்கள், எங்களுக்கிடையே இருக்கிற பங்காளி சண்டையை முற்றிலுமாக ஒதுக்கிவிட்டு பழைய கோபதாபங்களை எல்லாம் மறந்துவிட்டு தமிழ்நாட்டின் நலனுக்காகவும் எங்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நலனுக்காகவும் வந்திருக்கிறோம் என்று அவர் இந்த மேடையிலே குறிப்பிட்டார். பிரதமர் மோடி திமுக அரசு மீது கடுமையான அட்டாக் செய்திருக்கிறார். அதாவது ஊழல், மாஃபியாக்கள் மற்றும் குற்ற பின்னணி இது கொண்ட அரசு என்று மிக கடுமையான அட்டாக் செய்திருக்கிறார். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி பேசும்போது ஒவ்வொரு டிபார்ட்மெண்டிலும் எத்தனை ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கிறது என்று ஒரு பட்டியல் போட்டு அவரும் ஆவேசமாக பேசினார். இப்படி ஒவ்வொருவரும் திமுக அட்டாக் மிக கடுமையாக நடத்திய அதே நேரம் எடப்பாடி பழனிசாமி பேசும்போதும் அந்த அட்டாக்கை தொடர்ந்தார். இதையெல்லாம் தாண்டி அதிமுகவுக்குள்ளே எடப்பாடியும் டிடிவி தினகரனும் ஒரே மேடையில் சேர்ந்திருப்பது இந்த ஒரு விதமான நம்பிக்கையை, ஒரு உளவியல் ரீதியான நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். நாம் இன்று இந்த கூட்டம் முடிந்த பிறகு அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள், அதற்கு கீழே இருக்கக்கூடிய நகர செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் என இன்று மாலை நம்மால் பேச முடிந்த அளவுக்கு இந்த காட்சி தோன்றிய பிறகு, எடப்பாடியும் டிடிவியும் ஒருங்கிணைந்த இந்த காட்சி தோன்றிய பிறகு நம்மால் முடிந்த அளவு இரு கட்சி நிர்வாகிகளிடமும் நாம் பேசினோம். அவர்கள் சொல்லும்போது அவர்களுக்கிடையே இருக்கிற அந்த பழைய கோபதாபங்களை மறந்து அவர்கள் ஒன்றாக இருக்கிறார்கள் அல்லவா, அந்த உணர்வு எங் கட்சி நிர்வாகிகள் மத்தியில் இது எடுபடுமா என்று கேட்டோம். அவர்கள் இன்றைக்கே அது நடக்காது, ஆனாலும் இதற்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் TTV Dinakaran அவர்களும் மீண்டும் மீண்டும் ஒரே மேடையில் இன்னும் பல மேடைகளில் ஒன்றாக தோன்ற வேண்டும். அப்படி பேசினால்தான், தோன்றி பேசினால்தான் அவர்களுக்கு இடையே ஏற்கனவே இருந்த அந்த கசப்புகள் மறைந்ததாக அடுத்தடுத்த நிர்வாகிகள் மட்டத்திலே அந்த நம்பிக்கை ஏற்படும், அதை இருவரும் செய்ய வேண்டும் என்று இருதரப்பு நிர்வாகிகளும் நம்மிடம் கூறினார்கள். அதே நேரம் இதுக்குள்ள இன்னொரு விஷயம் இருக்கிறது. இந்த மேடையிலே நாம் பார்த்தோம் என்றால் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் வருவார் வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டார். ஆனால் அவர் வரவில்லை. இதற்கு என்ன காரணம் என்று நாம் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகி ஒருவரிடம் கேட்டபோது அவர் ரொம்ப மனம் திறந்து நம்மள்கிட்ட பேசினாரு. ஏன் சார் அவங்க மேல வழக்கு எதுவும் இல்லை சார், அதனால இன்னைக்கு அவங்க வரல என்று ரொம்ப நேர்மையான ஒரு வெளிப்படையான ஒரு பதிலை நம்மிடம் சொன்னார். உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் சிலர் இது பற்றி கூறும்போது, ஆமா சார், ஒவ்வொரு ஒருவரையும் அவங்க மேல இருக்கிற வழக்குகள், அவங்க மேல இருக்கிற குற்ற பின்னணி இதெல்லாம் சொல்லி மிரட்டி தான் நாங்கள் சேர்த்திருக்கோம். இதுல என்ன இருக்கு, தேர்தல் அரசியல் என்று வந்துவிட்ட போது திமுகவுக்கு எதிராக ஒரு பலமான அணியை கட்டமைக்க வேண்டும். அதற்கு முதலில் எடப்பாடி பழனிசாமி சம்மதிக்க மறுத்தார். ஆனால் ஒரு சில விஷயங்களை பேசி நாங்கள் அவரை சம்மதிக்க வைத்தோம். அடுத்தது டிடிவி தினகரனை கூப்பிட்டு சம்மதிக்க வைத்தோம். இதெல்லாம் இன்று அவரே கூட மேடையில் சொல்லியிருக்கிறார். அதற்கு பிறகு நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலும் கூறியிருக்கிறார். அதனால இது ஒரு மிரட்டல் கூட்டணி என்று திமுக சொல்கிறது. அது ஒரு வகையில் உண்மைதான். தேர்தல் அரசியலில் ரிசல்ட் தான் முக்கியம், கூட்டணி எப்படி உருவாகிறது என்றெல்லாம் பார்த்து அதற்கு எடை போடக்கூடாது. இந்த கூட்டணி உருவான பிறகு இந்த இப்ப ஜனவரி 23 உருவாயிருக்கு. கிட்டத்தட்ட தேர்தல் ஏப்ரல் முதல் வாரம் என்று வைத்துக் கொண்டால் கூட பிப்ரவரி 22, மார்ச் 22, இந்த 2 மாதம், அடுத்து ஒரு 2 வாரம், ஒரு 2.5 மாதங்கள் இந்த கூட்டணி ஒன்றாக இருக்கும்போது ஏற்கனவே இருந்த முன் அனுமானங்கள் உடைப்பட்டு புதிய ஒரு அனுமானங்கள் மக்களிடையே உருவாகும். அது எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு நம்புறோம் என்று பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் நம்மிடம் வெளிப்படையாகவே கூறுகிறார்கள். இந்த நிலையில் இவ்வளவு தூரம் இறங்கி வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டிடிவி தினகரனை பல்வேறு வார்த்தைகளால் வசைப்பாடினார், பதில் இவரும் வசைப்பாடினார். இப்படிப்பட்ட நிலையில் இருவரும் இணைந்திருக்கிற இந்த நிலையில் 2017 ஏப்ரலுக்கு முன் இருந்த நிலையில் இப்போது நாங்கள் இருக்கிறோம் என்று டிடிவி தினகரன் கூறுகிறார். இப்படிப்பட்ட இந்த நிலையில் இதே போல முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் ஏற்கனவே அதிமுகவில், அதாவது 2017ஆம் ஆண்டு சிறை செல்வதற்கு முன்பு பொதுச் செயலாளராக இருந்த சசிகலா அம்மையார், இவர்களுடைய நிலை என்ன என்ற ஒரு கேள்வி அதிமுகவினர் மத்தியில் இயல்பாகவே எழுகிறது. நாம் இது பற்றி அதிமுக வட்டாரத்தில் பேசும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் ஒரே மேடையில் இருப்பார்கள் என்று நாங்கள் ஒரு வாரம் முன்பு கூட யோசிக்கவில்லை. ஆனால் இப்போது அது நடந்திருக்கிறது. இந்த நிலையில் ஓபிஎஸ் சில நாட்களுக்கு முன்பு என்ன பேட்டி கொடுத்தார்? நான் அரசியல் துறவரம் போகக்கூட தயார் என்று அவருடைய நிர்வாகிகள் மத்தியில் பேசினார். சர்வபரி தியாகத்துக்கும் தயாராக இருக்கிறேன் என்று பேட்டியும் கொடுத்தார். அவருடைய இப்போதைய ஒரே கோல், ஒரே டார்கெட், அதிமுகவுக்குள் அவருடைய மகனாவது இருக்க வேண்டும், ரவீந்திரநாத்தோ அல்லது ஜெயபிரதீப்போ. ரவீந்திரநாத் இந்த கோரிக்கையோடு தான் சென்னைக்கு வந்த பியூஷ் கோயலை சந்தித்து பேசினார். ஓபிஎஸ் போய் பியூஷ் கோயலை சந்தித்து பேசியிருந்தார், அது மிகப்பெரிய விவாதமாகி இருக்கும். ஆனால் அவர் உள்ளபடி அதிமுகவிலிருந்து தான் வெளியேற்றப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் என்ற ஒரு அமைப்பை நடத்தி கொண்டு அதிலிருந்த எல்லாருமே கிட்டத்தட்ட எல்லாருமே திமுக போய் சேர்ந்துட்டாலும் அவர் இன்னும் இருக்காரு. திமுகவுக்கு போக முடியாது, அம்மா நமக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்தாங்க, நாம போய் எப்படி திமுக நிக்கிறது என்ற ஒரு சின்ன தயக்கம் அவரிடம் இருந்து கொண்டே இருக்கிறது. அதைத்தான் ரவீந்திரநாத் பியூஷ் கோயலிடம் எடுத்து சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த நிலையில் என் மகனுக்கு அதிமுகவில் சேர்த்து கொண்டு அவனுக்கு ஒரு சீட்டு கொடுங்கள், நான் வெளியே இருக்கிறேன் என்பதுதான் ஓபிஎஸ் உடைய இப்போதைய நிலைப்பாடாக இருக்கிறது. அடுத்ததாக திருமதி சசிகலா அம்மையார் அவர்களும் இன்று வரை எடப்பாடி பழனிசாமியை நேரடியாக கடுமையாக தாக்கி இதுவரை எந்த ஒரு பேட்டியும் அளிக்கவில்லை. பொறுமையாயிருங்க பொறுமையாயிருங்க என்று சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார். அநேகமாக 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சசிகலாவும் பிரச்சாரத்துக்கு வருவார் பாருங்கள் என்று பாஜகவினர் நம்மிடம் சவால் விடாத குறையாக பேசுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் அதிமுகவில் இன்றைக்கு இருக்கிறது. உளவியல் ரீதியாக, அதாவது அதிமுக 3ஆ இருக்கு 4ஆ இருக்கு, ஒரு உளவியல் ரீதியான ஒரு சிந்தனையில் இருந்த அதிமுக உடைந்த கட்சி என்ற சிந்தனையில் இருந்த அந்த கட்சியுடைய அடிமட்ட தொண்டர்கள் இன்றைக்கு டிடிவி தினகரனும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரே மேடையில் இருப்பதை பார்த்து அதிமுக பழைய பலத்தை பெறும் என்ற அவர்களுக்கு நம்பிக்கை இன்று ஏற்பட ஆரம்பித்திருக்கிறது. ஏற்பட்டு விட்டது என்று சொல்ல முடியாது, ஏற்பட ஆரம்பித்திருக்கிறது. ஒரு பக்கம் இது மோடியின் மிரட்டலால் உருவான கூட்டணியாக இருந்தாலும் டிடிவி தினகரன் என்னதான் எங்களுக்கு எந்த அழுத்தமும் இல்லை என்று சொல்கிறார். அதே நேரம் என்ன டெல்லிக்கு நான் போயிட்டு வந்தேன், அமித்ஷாவை பார்த்தேன், அவர் சொன்னாரு, அவர் ஒத்துக்கிட்டேன் என்று இப்படியும் பேசுறார் அப்படியும் பேசுறார். அதாவது மோடி அரசால் ஏற்பட்ட மிரட்டல் காரணமாக உருவான கூட்டணியாக இது இருந்தாலும் இன்றைக்கு இந்த கூட்டணி மதுராந்தகத்தில் நடைபெற்றிருக்கிற இந்த பிரச்சார பொதுக்கூட்டத்துக்கு பிறகு திமுகவை மிரட்டும் கூட்டணியாகவும் உருவாக ஆரம்பித்திருக்கிறது. ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மதுராந்தகம் கூட்டத்துக்கு பிறகு முதலமைச்சர் இது குறித்து ஒரு ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார். தனக்கு நெருக்கமான அந்த ஸ்ட்ராட்டஜிகளோடு சேர்ந்து ஒரு சின்ன ஒரு ஆலோசனையை மேற்கொண்டிருக்கிறார். விரைவில் அந்த கூட்டத்தை பற்றிய முழுமையான தகவல்கள் கிடைத்த பிறகு அது பற்றி திமுக இதோட சாதக பாதகங்களை ஆராயும். திமுக ரொம்ப எச்சரிக்கையோட இதை பார்க்குது அப்படின்ட்டு தான் திமுக வட்டாரத்தில் நம்மள்ட்ட சொல்றாங்க. ஏனென்றால் எதிரிகளை எப்படி எடை போட வேண்டும் என்பதையும் ஸ்டாலின் அறிந்து வைத்திருக்கிறார். அவர்கிட்ட ஒரு சில அமைச்சர்கள் இந்த முறை நான் நிக்கல, என் பையனுக்கு சீட் கொடுங்க என்று கேட்டபோது அதற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் ஓரிரு வாரங்களுக்கு முன்பு சொன்ன பதில், என்னுடைய அரசியல் வாழ்க்கையில் இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை மிக முக்கியமானதாகவும் மிக கடினமானதாகவும் நான் பார்க்கிறேன். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அமைக்கிறது என்ற வரலாறு சமீபத்தில் இல்லை. அந்த வரலாற்றை நாம் உருவாக்க வேண்டும். அதற்காக ஒவ்வொரு வேட்பாளரும் ரொம்ப வலிமையான வேட்பாளராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களை விட உங்கள் பையன் வலிமையான வேட்பாளர் இல்லை, அதனால நீங்களே நில்லுங்க என்று ஒரு அமைச்சரிடம், ஒரு தென் மாவட்ட அமைச்சரிடம் முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் இன்றைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் அந்த ஒருமித்த வடிவத்தை ஸ்டாலின் லேசாக எடுத்துக்கொள்ள மாட்டார். இந்த நிலையில் அடுத்ததாக தேசிய முற்போக்கு திராவிடர் கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்கள் திமுக கூட்டணிக்கா அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. இப்படி மோடியின் மிரட்டலால் உருவான கூட்டணி என்ற ஒரு பெயர் இருந்தாலும் எதிர்க்கட்சிகளால் விமர்சிக்கப்பட்டாலும் இப்போதைய ஆளுங்கட்சியை மிரட்டும் கூட்டணியாகவும் இது உருவெடுத்திருக்கிறது என்பதுதான் உண்மை. எடப்பாடி பழனிசாமியும் TTV Dhinakaran அவர்களும் மீண்டும் மீண்டும் ஒரே மேடையில், குறிப்பாக தென் மாவட்டங்களில் டெல்டாவில் தோன்றும் போது அந்த அவர்களுக்கிடையிலான உறவு கீழ்மட்டம் வரை நீடிக்கும், ஊடுருவும் என்ற நம்பிக்கை அதிகமாகும். அதே போல இப்போது வெளியே இருக்கிற ஓபிஎஸ், சசிகலா ஆகியோர் கூட இந்த கூட்டணியில் ஏதோ ஒரு வகையில் ஐக்கியமாவார்கள் என்ற நம்பிக்கையையும் இந்த நிகழ்வு அதிமுக தொண்டர்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறது. இதனுடைய விளைவை போக போகத்தான் நாம் பார்க்க வேண்டும். அடுத்தடுத்த அப்டேட்டுகளோடு உங்களை அடுத்த வீடியோவில் நாளை சந்திக்கிறேன். நன்றி.